அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், ravikumar somu next channel. வழக்கமாக உலக செய்திகள் பல சிறப்பு செய்திகளை பார்த்தலாம். ஆப்பிரிக்காவில் ஸ்டார்ட் பண்ணிடலாம். தான்சானியாவில் ஜென்சி போராட்டம் 4வது நாட்களாக கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. பயங்கரமான ஒரு போராட்டம் பயங்கரமாக நடந்துகிட்டே இருக்குது. அதனால் அங்கே இருக்கக்கூடிய சம்பவங்களை பார்த்துட்டு அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகளை நிறைய நம்ம பேச வேண்டியது இருக்கிறது. நேராக சம்பவ இடத்துக்கு போயிடலாம். நீங்களாக புல்லட் பாயிண்ட் ஷார்ட் பீரியடில் ரொம்ப புல்லட்டாக ரொம்ப ஷார்ட்டாக நம்ம பேச போகிறோம். நம்ம என்ன புல்லட்டு என்ன ஷார்ட் பாயிண்ட்னு பார்க்குறீங்கன்னா வீடியோக்குள்ளே போகலாம் நம்ம. ஸோ வீடியோக்குள்ள போகிறது முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நம்ம தான்சானியா ஜென்சி போராட்டத்தை பற்றி பார்த்தரலாம் நம்ம. ஏன்னா கட்டுக்குள்ளே கொண்டு வரவே முடியல. 4 நாட்களாக மிகப்பெரிய ஒரு போராட்டம். ஆக்சுவலாக போராட்டம் கொஞ்சம் அடங்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருந்ததுங்க. நேதெல்லாம் கூட கொஞ்சம் சுமாராக அந்த மாதிரி தான் தெரியுது. ஆனால் இன்றைக்கி மக்கள் வந்து வெகுண்டு எழுந்துட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட் நான் தான்சானியா எங்கே இருக்குன்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் உங்களை கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. ஆப்பிரிக்கா நாடான தான்சானியா வந்து கென்யாவுக்கு பக்கத்தில், மொசாம்பிக்கு, ஜாம்பியா பக்கத்தில், சென்ட்ரலில் இருக்க பாருங்கள், இந்தியன் ஓஷன் பக்கத்தில் இருக்க பாருங்கள். இந்த தான்சானியாவை பற்றி தாங்க இப்போ நான் பேசுகிறேன். நான் இப்போ கென்யாவிலுமே இதனால் போராட்டம் வந்து கொஞ்சம் பரவிடுமா அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தேகம் வருது. 2021லேருந்து அங்கே பிரசிடெண்ட்டாக யார் இருக்குன்னா சாமியா சுலுலு ஹாசன். இவங்களே வந்து ஒரு திடீர் பிரசிடெண்ட்டு தான். திடீர் பிரசிடெண்ட்டாக உள்ளே வந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தனது திறமையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ எப்போல்லாம் இவங்க 2021லேருந்து ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் எதிர்கட்சிகளே இல்லாத ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்துட்டாங்க. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். நான் யார் யாரெல்லாம் எதிர்த்து பேசுகிறாங்களோ அத்தனை பேர்த்தையும் வந்து கைது பண்ணியிருந்தாங்க. சரி, அதையே மீறி எலெக்ஷன்லாம் நடத்தினாங்க. எலெக்ஷன் நடத்தும் போதே நிறைய இந்த ஓட்டு போடுற இதெல்லாம் இருக்குல்ல, புக்கெல்லாம், அதெல்லாம் தூக்கிட்டு வந்து மக்கள் வெளியே போட்டு கொளுத்தி இவ்வளோதான் பிரச்சனை இல்லை, பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்து கடந்த 3 நாட்களாக. ஸோ எலெக்ஷன் டேட் எப்போ அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா 28 அக்டோபர் 28 29 அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அப்போ 30, 31 எலெக்ஷன் வந்து கவுண்டிங் பண்ணுற பேரில் கவுண்டிங் பண்ணிவிட்டு கடைசியில் இந்த ஹாசன் அவர்கள் வந்து எவ்வளோ ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஆல்மோஸ்ட் எனக்கு 31,91,03,866 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. மொத்தமாக வாக்களித்தது வந்து 32,67,08,844 பேர். அப்போ இவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் ரவுண்டாக சொல்லணும்னா 98% ஓட் பர்சன்டேஜ் எனக்கு விழுந்திருக்கு அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு கோபம் வருமா வராதா? பார்க்குற நம்மளுக்கே சந்தேகம் இருக்கா இல்லையா? இல்லை 98% பேர் இந்த அம்மா வாக்கு வாங்கி ஜெயிச்சிட்டாங்கன்றீங்களே, ஏப்பா அப்போ அந்த போராட்டம் பண்ணுறவங்களாம் யாருப்பா? இல்லை இவ்வளோ பேர் இவங்களை எதிர்த்து போராட்டம் பண்ணுறாங்களே, இவங்கெல்லாம் யாராக இருப்பாங்க? எப்படி 98% வந்திருக்கோம்? கொஞ்சமாக நியாயம் வேணாமா? நீதி வேணாமா? நேர்மை வேணாமா? இதை பார்த்துதான் எனக்கு பெரிய சந்தேகம். ஏப்பா நீங்கள் ரிசல்ட் கொடுக்குறீங்க, ஏதோ ஒரு 60% ஒரு 55%னா கூட ஏதோ அந்த மக்கள் நம்பியிருப்பாங்க. இந்த ரிசல்ட்டை பார்த்து தான் மக்கள் டென்ஷன் ஆயிட்டாங்க. கொஞ்சம் கூட ஒரு நடைமுறைக்கு ஒவ்வாத ஆளாக இருக்குது. இந்த உலகத்திலே அதிகமான ஓட் பர்சன்டேஜ் வாங்கி ஜெயிச்சது வடகொரியானுடைய அதிபர் கிம் ஜாங் அன். எவ்வளோனா 99.65%. அதுவுமே யாரோ 0.35% கம்மியாக போட்டாங்கன்னு தேடிட்டு இருந்தாங்கன்னு சொன்னாங்க பேப்பரில். பட் அது உண்மைத்தன்மை வந்து கேள்விக்குறி தான். இருந்தாலும் அந்த அதிபருக்கு அப்புறம் ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுத்தல அந்த அம்மா தான். அந்த அதிபருக்காவது இந்த மாதிரி சின்ன போராட்டங்க தானே, சின்ன போராட்டம் கூட கிடையாதாங்களாம், அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஆனால் இங்கே கண்ணுக்கு எதிராகவே இவ்வளோ பேர் போராடுறாங்களே, இந்த ஓட்டெல்லாம் தாண்டி 98%னா உங்களுக்கே நம்பிக்கை இருக்கா? இதை சொல்கிறது வெளியிட்ட அந்த தேர்தல் அதிகாரிக்கும் மனசாட்சின்னு ஒன்று இருக்கா? ஐயா, இது என்னால் எப்படி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு. அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அதனால் மக்கள் கொதித்து எழுந்துட்டாங்க இன்றைக்கெல்லாம். அது வந்து கொளுத்தாத ஏரியா கிடையாது, பத்தாத ஏரியா கிடையாது. ஜென்சி போராட்டம்னா சுமாட்டாக சொல்கிறாங்க. ஆனால் உலகத்திலே ஜென்சி போராட்டம்னா என்னென்னா திருட்டு தான் அதிகமாக இருக்குது. ஒரே ஒரு கடையை விடல, அத்தனையும் உள்ளே பூந்து சூறையாடி என்னென்ன திருடிட்டு போக முடியுமோ அத்தனையும் திருடிட்டு போயிட்டு தான் இருக்காங்க இன்னொரு பக்கம். அதாவது போராட்டன்ற பேரில் இந்த ஜென்சி போராட்டம் வந்து பெருசாக கொள்ளையடிக்கிறது தான் இன்னொரு பக்கம் வந்து அதிகமாக இருக்குது. சரி, அதை தாண்டி இந்த அம்மா பண்ண வேலை, முதல் முறையாக கனடா, நார்வே, யூகே இவங்கெல்லாம் இணைந்து ஒரு கடிதம் ஒன்று எழுதிட்டாங்க. எங்கள் பாருமா ஆசன் அவர்களே, நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லைம்மா, ஏகப்பட்ட சித்து வேலை, ஏகப்பட்ட பொய் பித்தலாட்டம்லாம் பண்ணுறன்ற மாதிரி ரொம்ப அசிங்கமாக சொல்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டாங்க. என்ன காரணம்னா, ஏம்மா 98% எப்படிம்மா வரும் சொல்லுமா? ஏன் ஏதாவது ஒரு நான் 50%னா கொஞ்சம் குறைச்சி கூட போட்டுக்கோ, நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் 98% எலெக்ஷன்றது வந்து இதுக்கு நீங்கள் தேர்தலே நடத்தாமல் இருக்கலான்ட்டாங்க. இருந்தாலும் இராணுவம் கட்டுக்குள்ளே கொண்டு வந்தால் கூட பெருசாக மக்களுக்கும் இராணுவத்துக்கும் அவங்க தடுக்கிற மாதிரியான இன்டென்ஷன் இல்லை இராணுவத்துக்குமே கூட. அந்த அந்த ரிலேஷன்ஷிப்பில் போயிட்டுருக்கு. ஒரு சில மக்கள் வந்து போலீஸ் வந்து உடைகளை போட்டு போனவங்க அவங்க எடுத்துகிட்டு போட்டு தான் இருக்காங்க. இதில் எதிர்கட்சிகளோட போராட்டத்தையும் உங்கள் போராட்டம் இல்லை, எலெக்ஷன் சமயத்தில் அவங்களோட கேம்பிங்கை நான் உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேன். எதிர்கட்சிகள்லாம் இப்படி தான் அங்கெல்லாம் கேம்பிங் பண்ணுவாங்க. பெருசாக மைக்கை பிடிச்சி பேசி அப்படி இப்படிலாம் கிடையாது. 2 ஸ்டெப்பு டான்ஸு, நம்ம ட்ரம்ப் அவர்கள் எப்படி போடுவார்ல இந்த மாதிரி டான்ஸ் எல்லாம் அங்கே வந்து அந்த கைக்கு பதில் உங்கள் கால். அங்கே தான்சானியாவை சொல்கிறேன் நான். தான்சானியாவில் வந்து சிசிபி பார்ட்டின்னு சொல்லுவாங்க, அவங்க தான் ரொம்ப பிரபலமான எதிர்கட்சி. அந்த சிசிபி பார்ட்டியோட தலைவர்கள் பேசுகிறத விட இந்த மாதிரி நடனமாலாம் வந்து பயங்கரமாக வாக்கெல்லாம் சேகரித்து பயங்கரமாக பண்ணாங்க. கடைசியில் அந்த அம்மா நாளைக்கு எலெக்ஷன்னா அன்றைக்கி நைட்டுக்குள்ளாரு எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. அதாவது இவங்களை எதிர்த்து போட்டியிட்ட அத்தனை பேருமே டோட்டலாக நீங்கள் ரிஜெக்டட் ஆகிட்டீங்க, உங்கள் அப்ளிகேஷன்லாம் ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னு இந்த அம்மா மட்டும் தான் நின்றாங்க எலெக்ஷனில். ஸோ ஒத்தாளாக நிற்கும் போது எப்படிங்க எதிராளிக்கு ஓட்டு போகும் சொல்லுங்கள்? ஒத்தாளாக நின்று ஜெயிச்ச ஒரே ஆள் இவங்க தான். அதுக்கு எதுக்கு நீங்கள் தேர்தல் வைக்கிறீங்க? அம்மா அண்ணன் போஸ்ட்டாக ஜெயிச்சிட்டாங்கன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிருக்கலாமா இல்லையா? இப்போ பக்கத்தில் கென்யாவுக்கு என்ன பிரச்சனைனா, நம்ம நாட்டுக்குள்ளே ஏதாவது பரவிடுமா அப்படின்ற மாதிரி எல்லை பகுதியில் கொஞ்சம் தீவிரமாக இருக்காங்க. அதனால் இந்த அம்மாவை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆசன் ஏமா நீ கொஞ்சம் பார்த்து சோதானமாக மக்களை கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வாங்கமான்றாங்க. இந்த ஜென்சி போராட்டம் பொறுத்த வரைக்கும் ஆப்பிரிக்கா முழுவதும் பரவறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அடுத்து இன்னொரு ரெண்டு நாடு பக்கத்தில் மொசாம்பிக் போன்ற நாடுகள் கூட கேள்விப்பட்டேன் நான். அப்படியே லைட்டாக புகைய ஆரம்பித்திருக்கிறது கூடுதல் தகவல். இந்தியா தொடர்ந்து அடுத்தடுத்த பகுதி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்க போர் பயிற்சிகளை. இது கூட நான் நேற்று நைட்டு கூட உங்களுக்கு காட்டியிருந்தேன் நான். குறிப்பாக பங்களாதேஷனுடைய எல்லை பகுதி ஓரம் 6 நவம்பர்லேருந்து ஆல்மோஸ்ட் 15 ஜனவரி வரைக்குமே சொல்லிட்டாங்க. இதுதான் ஒரு லாங் எக்ஸசைஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். மீதியெல்லாம் கூட கம்மி தான். இது வரைக்கும் நம்ம பார்த்ததுலே 6 நவம்பர் அப்படியே ஒவ்வொரு ஷார்ட் பீரியடில் மறுபடியும் 20 நவம்பர், அப்புறம் 4 டிசம்பர், 18 டிசம்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஷார்ட் பீரியடில் வந்து 6-6 நாள் போர் பயிற்சிகள் மேற்கொள்ள போகிறாங்க. குறிப்பாக பங்களாதேஷை குறிவைத்து சமீப காலமாக பங்களாதேஷ் வந்து கொஞ்சம் ஓவர் ஆடிட்டு இருக்காங்கல்ல, அதனால் இந்த ஒரு டார்கெட்டையும் அப்புறம் வழக்கமாக நம்ம பாகிஸ்தானை சுற்றி போர் பயிற்சிகள் பண்ணுறதும் தெரியும். அதில் திடீர்னு இன்றைக்கி பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்கள் நேவல் பயிற்சியெல்லாம் பண்ண போகிறோன்ற மாதிரி நம்ம எல்லை பகுதிக்குள்ள ஓரமாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்தியா சுற்றியும் டார்கெட்டை நோக்கி இதுவரை இல்லாத அளவுக்கான போர் பயிற்சிகளை விமானங்கள் பறக்க தடை விதித்து கடுமையான போர் பயிற்சிகளை மேற்கொண்டிருக்காங்க. இது எல்லாமே போர் பயிற்சிகளில் எதிரி நாடுகளுக்கு விடப்படும் எச்சரிக்கை, நாங்கள் எல்லாத்துக்கும் தயார் என்று சொல்லப்படுகிற ஒரு ஷமிக்கை என்ற மாதிரி சொல்லப்படுகிறது. கொஞ்சம் பிரச்சனைனால அணுகுண்டு பாய்ஸுக்கும் செல்ஃபி பாய்ஸுக்கும் பிரச்சனைனால இந்த செல்ஃபி பாய்ஸை அணுகுண்டு பாய்ஸ் வந்து கொஞ்சம் துரத்தி அடிச்சிருந்தாங்க. மறுபடியும் அவங்க பாகிஸ்தானுக்குள்ளே நாங்கள் வர வைக்கிறோம், ஏன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு அக்ரிமெண்ட்டில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒத்து வந்ததுனால வாங்க ஃப்ரெண்ட்ஸ் மறுபடியும் நீங்கள் வாங்க பாகிஸ்தானுக்குள்ளன்னு சொல்லிட்டு மறுபடியும் பாகிஸ்தானுக்குள்ளே வரவங்கள இந்த அணுகுண்டு பாய்ஸ் செல்ஃபி பாய்ஸை மாலை போட்டு வாங்க வாங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா, வீட்டில் நல்லா இருக்கிறாங்களா, அடடா அது ஏதோ இப்போ கொஞ்சம் சொன்னோம் கொஞ்சம் கோச்சிக்கிட்டீங்களா, வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு வரவேற்று மறுபடியும் உள்ளே அனுப்புகிறாங்க. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு பிரச்சனை தான் நீங்கள் போங்க போங்க உங்கள் நாட்டுக்கே போங்கன்னு துரத்துறாங்களா என்னன்னு தெரியல. இது அங்கே இருக்கக்கூடிய பதிவுங்க. முதல் முறையாக ஒரு அமெரிக்காவுடைய அதிபர் தனது பாத்ரூம் டிசைனை கூட ஃபோட்டோ எடுத்து மக்கள் மத்தியில் காட்டணும்னு இருக்கா என்னன்னு தெரியல. பட் இது எக்ஸ்ட்ராத்துலேயும் பாருங்கள், பக்கத்தில் நான் வீடியோவும் போடுறேன். மனசு இதே பொழப்பா வச்சுங்கிறார். ஒவ்வொரு டைல்ஸையும் ஒவ்வொரு பாத்ரூமும் தனித்தனியாக ஃபோட்டோ எடுத்து போகிறார். இதுக்கு ஒரே ஒரு வீடியோவை எடுத்துகிட்டு போயிருக்கலாம்ல. அந்த வெள்ளை மாளிகையில் லிங்கன் காலத்தில் 1940 லைட் க்ரீன் கலரில் ஒரு பாத்ரூம் இருந்ததாங்க. அந்த பாத்ரூம் இவருக்கு பிடிக்காதனால இந்த கலரை மாற்றுறாரு. இதை கூட தனது பெருமையாக இந்த அளவுக்கு எக்ஸலில் போட்டு பாத்ரூம் கூட போட்டிருக்கிறாரு. இன்னும் ஒரு பாத்ரூம் கக்கா போகிறதான் போடலையான்ற மாதிரியான விமர்சனத்தையும் பார்க்க முடிஞ்சது. மனுஷன் பெருமை அடிக்கலாம், பாத்ரூமில் கூட தற்பெருமை அடிக்கிற ஒரு ஆளாகிறாரே அப்படின்னு நான் நினச்சேன். இந்த இடத்துல இந்த டிசைன் அப்படி அந்த டிசைன் அப்படின்னு இதெல்லாம் கூட சொல்லணுமா அப்படின்ற இன்னொரு ஆங்கிளில் பார்த்தேன் நான். அப்புறம் வெள்ளை மாளிகையினுடைய செய்தி தொடர்பாளர் கரோலினா லிவிட், அவங்க வந்து இதுக்கு முன்னாடி செய்தி தொடர்பாளர் இருக்கிறதுனால நிறைய பத்திரிகையாளர் சர்வசாதாரணமாக போகிறாங்க, கேள்வி கேட்குறாங்க மாதிரி இருந்தது. இப்போல்லாம் வந்து ரெஸ்ட்ரிக்டட், குறிப்பிட்ட ஆள் மட்டும் தான் வரணும், குறிப்பிட்ட ஆள் வரக்கூடாது, கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருங்க, அதிகமாக நெருங்கி வந்துடக்கூடாது, தள்ளி நின்றீங்கன்னா அது அவங்கவுங்களுக்கு சிறந்ததுன்னு சொல்லி நிறைய பத்திரிகையாளர்கள் இனியெல்லாம் CNN போன்ற பத்திரிகைலாம் உள்ளே நுழைய முடியாத அளவுக்கு நாங்கள் தடை விதிக்க போகிறோன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க.
அப்புறம் அமெரிக்காவோட செய்தினா, ஹங்கேரி வந்து அமெரிக்கா கிட்ட ரெக்வஸ்ட் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய அங்கே ஃபியூல்லாம் ஷார்ட்டேஜுங்க, அவசர நிலை பிரகடனப்படுத்தின மாதிரி வந்துச்சு இப்போ ஹங்கேரியில். ஏன்னா அவங்க லூக்காயில் கிட்ட தான் நிறையா வாங்கினாங்க. திடீர்னு தடையினால அங்கே வாங்கலைன்னா ரொம்ப டேஞ்சர் ஆகிடும். அதனால் அமெரிக்கா கிட்ட ரெக்வஸ்ட் கேட்டாங்க. பட் அமெரிக்கா மறுத்துட்டாங்க. இல்லை இல்லை, எங்களால் வந்து எதுவும் பண்ண முடியாது, இப்போதைக்கு வாய்ப்புகளே இல்லைன்ட்டாங்க. அதனால் நிறைய பெட்ரோல் பங்க் க்ளோஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். ஹங்கேரி பிரதமர் விக்டர் ஓர்பன் அவர்கள் என்ன பண்ண போகிறாரோ தெரியல. பொருளாதார தடையை இப்போ நாட்டாம கிட்ட கெஞ்சிட்டு இருக்கிறாரு. நாட்டாம ரொம்ப உர்ற உர்றன்னு இருக்கிறாரு இப்போ. அதனால் என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. அங்கே ரஷ்யாவை நீங்கள் ஒழிக்கிறீங்களோ இல்லையோ, நீங்கள் ஐரோப்பாவை ஒழிக்கிறீங்கன்றது நல்லாவே தெரியுது இந்த பொருளாதார தடையை போட்டு. பார்க்கலாம். ஹங்கேரிக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே கொடுக்கல, நகி நகி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் வெனிசுலாவும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, தொடர்ந்து அமெரிக்கா தாக்கல் நடத்துறதை உறுதி செஞ்சதுக்கப்புறம் சீனாக்கிட்டேயும் ஈரான்கிட்டையும் ரஷ்யாக்கிட்டேயும் எங்களுக்கு ரேடார் சிஸ்டத்துலேருந்து மிசைல்ஸ்லேருந்து பெரிய அளவுக்கான உதவிகளை உடனடியாக எங்களுக்கு செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்று திடீர்னு மாஸ்கோவுக்குள்ளார பெரிய ஒரு தாக்குதல் நேற்று இரவு. ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்ச ஒரு 150லேருந்து 200 ட்ரோனுக்கு மேலே அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். நேற்று இரவு முழுவதும் மாஸ்கோ எங்கேயும் வந்து லைட் ஏரியல, ஃபுல்லாக லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. ரொம்ப ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. இது எதிரிகளுக்கு நாங்கள் கொடுக்கின்ற பதிலடி. நீங்களாம் கொடுத்தீங்கன்னா பதிலடி தான், அவங்க நடத்தினாதான் தாக்குதல், நீங்கள் நடத்தலாம் பூ தாக்குதல் தான். ஆனால் இதில் உக்ரைனுக்கு என்ன ஒரு பெருமை அப்படின்னா, அவங்க ஓர்சனிக் மிசைல்ஸ் வச்சு இந்த இடத்தையும் அழிச்சிட்டாங்க. அணுகுண்டு போட மாட்டாங்க. அதனால் இனி எங்கள் கதை தான் முட்டைக்க போகிறாங்க அதையன்றாங்க. பார்க்கலாம் இன்னும் 2 நாளில் என்ன நடக்க போகுதுன்ட்டு. ஆனால் ஜெலன்ஸ்கி மறுபடியும் ஒரு அறிவிப்பு, ஒரு 300 குழந்தைங்களுக்கு மேலே ரஷ்யா வந்து இங்கேருந்து கடத்தி கொண்டு போன குழந்தைகள் லொக்கேஷன், ஒவ்வொரு குழந்தைங்களும் எந்தெந்த லொக்கேஷனில் இருக்கிறாங்க, இப்போ என்ன சாப்பிட்டுட்டு இருக்காங்க, இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, குளிச்சாங்களா குளிக்கலையா அத்தனை எங்களுக்கு தெரியும்ட்டார். இது ரொம்ப பரவாயில்லைங்க. உளவு தகவல் வந்து பயங்கரமாக வேலை செய்யுதுங்க உக்ரைனில். 300 குழந்தைங்களோட இண்டிவிஜுவல் லொக்கேஷனே எங்களுக்கு தெரியும், கூடிய விரைவில் நாங்கள் ரிட்டர்ன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாரேன் எந்த அளவுக்கு அவங்க வாட்ச் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். பயங்கர ஆளுங்களாகிறாங்களே ஜெலன்ஸ்கி, அவங்க டீமை சொல்கிறேன் நான். இதற்கு முன்பு பாருங்கள், ஓர்சனிக் மிசைல்ஸு ப்ரொடக்ஷன் பண்ணுற இடத்துல போய் தாக்கல் நடத்திட்டாங்க. இப்போ அவங்களால ப்ரொடக்ஷன் பண்ண முடியாமல் இப்போ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்களாம் ரஷ்யாவில். இப்போ இங்கேருந்து பிடிச்சிட்டு போன அந்த குழந்தைங்களோட லொக்கேஷனே கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா பயங்கரமான ஆளாகிறாங்களே, ஓ ஆர்பானியே பயங்கர கில்லாடியாகிறான்றாங்களா, அந்த மாதிரியான சம்பவமாக பார்க்கலாம். அப்புறம் இஸ்ரேலுடைய விவகாரத்தில் குறிப்பாக துருக்கியை என்ன பண்ணுறாங்க, ஒரு பெரிய ஒரு மீட்டிங் ஒன்று ஹோஸ்ட் பண்ணுறாங்க. Qatar, Saudi Arabia, Egypt, UAE, Jordan, Pakistan, அப்புறம் இந்தோனேசியா, இவங்க எல்லாமே இஸ்தான்புல்ல மண்டே வர திங்கக்கிழமை கொஞ்சம் நல்ல நாளாக இருக்குது. கொஞ்சம் நல்ல நாளில் 10 காலுக்கெல்லாம் வந்துடுங்க. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் யமகண்ட நேரம் இல்லாமல் ராகு காலம் இல்லாமல் கொஞ்சம் நல்ல நேரமாக எல்லாம் வந்துடுங்க அப்படின்னு கடிதம் நல்ல நேரம் பார்த்து அனுப்பிச்சிட்டாங்க. யார் இதுக்கு வந்து பொறுப்பேற்றுக்கிறது? துருக்கியினுடைய ஹக்கன் ஃபிடன் அவர்கள் வந்து பொறுப்பேற்றுக்கிட்டாரு. உடனே வாங்கன்றாங்க.
அதுக்கு இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, 20 அம்ச கோரிக்கையை கொடுத்துட்டோம், 20 அம்ச கோரிக்கை ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. நாங்கள் ஒன்றே ஒன்று கேட்டோம், துருக்கியினுடைய பிரசன்ஸு நாங்கள் காசாவில் இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் யார் காசாவுடைய பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு இவ்வளோ பெரிய குழுவை கூட்டு, அது இஸ்தான்புல்ல பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு நீங்கள் எங்கள் லிஸ்ட்லேயே இல்லையே, உங்களுக்கு கூட்டுவதற்கான அதிகாரங்களும் கிடையாது, நாங்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்க மாட்டோம், மறுபடியும் இஸ்லாமிய நாடெல்லாம் ஒன்று சேர்ந்து அமைதியை சீர்குலைக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேள்விகளை கேட்குறாங்க. பெரிய அண்ணனுக்கு காதில் விழுந்துட்டு போதுங்க, அவர் டென்ஷன் ஆகுறாரு. இப்போ தான் உலகம் முழுவதும் அமைதியை கொண்டு வந்திருக்கிறாரு, நீங்கள் திடீர்னு வந்து இஸ்லாமிய நாடுகளை ஒன்று கூட்டி என்ன பண்ண போகிறாங்கன்ற மாதிரி சொன்னீங்களே. நான் ரொம்ப நாளைக்கு முன்பு ஒரு கான்செப்ட் ஒன்று சொன்னேன், அமெரிக்கா வந்து கிறிஸ்டியானிட்டி கான்செப்டை நோக்கி போகணும்ல. இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் தனது எக்ஸலத்தில் பார்த்தேன் நான், உலகம் முழுவதும் இனி கிறிஸ்டியானிட்டி மக்களை வந்து துன்புறுத்தல் இல்லை வந்து அது இதுன்னு பண்ணுறது எல்லாமே வந்து இனி நிறுத்தப்படும் சொல்லிட்டாங்க. குறிப்பாக ஆப்பிரிக்கா நாட்டில் கென்யா போன்ற நாடுகளும் சரி, மற்ற நாடுகளில் வந்து நிறைய கிறிஸ்டியன் மக்கள், இஸ்லாமிய மக்கள் கொல்லப்படுகிறார்கள், மதமாற்றம் செய்யப்படுகிறார்கள், சித்திரவதைக்குள்ளாக்கப்படுகிறார்கள். இது அனைத்தும் இனி கிறிஸ்டியானிட்டிக்குன்னு ஒரு தனி ஒரு இதையே நாங்கள் உருவாக்க போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து மிக கடுமையான முடிவு, கிறிஸ்டியானிட்டியை வளர்த்த போகிறோன்ற மாதிரிலாம் வந்து முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ நான் எதிர்பார்த்தது தான் இது. ஒரு வருஷம் முன்னாடி எதிர்பார்த்தேன், ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த உலகம் என்னதான் அமைதியை நோக்கி போனாலும் இனி மதத்தின் அடிப்படையில் அது பெரிய ஒரு அதை நோக்கி தான் செல்லும். ஏன்னா அப்புறம் கிறிஸ்டியானிட்டி வெஸ் இஸ்லாமாக மாறும். ஆனால் இவர் இஸ்லாமின் ரட்சகராக இருக்கிறாரு. இப்போ ட்ரம்ப் அவர்கள் இஸ்லாமின் ரட்சகராக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து திடீர்னு கிறிஸ்டியானிட்டிக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு கரத்தை நீட்டியிருக்கிறார். பார்க்கலாம், இனி வருகின்ற காலங்கள் வந்து சிறப்பாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ மற்ற பதிவு நம்ம இரவு முடிச்சுக்கலாம், பார்த்துக்கலாம். நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.